பாருங்க, இதுதான் சித்தங்கேணி உண்மையான இடம். ஏனெண்டா இந்த இடத்துல இந்த ஊரில் வந்து சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் இங்கே கூறப்படுகின்றது. இதில் ஒரு பெரிய அரசு மரம் நிற்கிது பாருங்க. அரசு மரத்தோட வந்து ஒரு இது ஆலய முகப்பு முன் கோபுர வாசல் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இது சுழிபுரம் சத்தியக்காட்டு சந்தை. விக்டோரியா பாடசாலை இதுதான். போகிற பாதையில் வந்து ஒரு
தொண்டமனார் செல்வ சன்னதிக்கு வருஷா வருஷம் கந்த சஷ்டிக்கு விரதக்காண்டி நாங்கள் சேவையாக செய்து கொண்டிருக்கோம். ஃப்ரீயாக எல்லா ஊர் வழியாகவும் நாங்கள்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் இது இப்போ எங்கே போகிறோம்டா சுழிபுரம் என்ற ஊருக்கு தான் போகிறோம். நாங்கள் சுழிபுரம் ஊரை சுற்றி பார்த்து இன்றைக்கு கந்த சஷ்டி நாள் இறுதி நாள். சில இன்றைய முக்கியமான முருகன் ஆலயங்களில் வந்து அந்த சூரம்போர் நடைபெறும். அதோடு இன்றைக்கு சுழிபுரத்தில் இருக்கிற பராள முருகன் ஆலயத்தில் வந்து இந்த சூரம்போர் நடைபெறும். அதை நான் இந்த காணொலியில் பதிவேற்றுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சித்தங்கேணி கண்ட இடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் சித்தங்கனியால் வந்து காரைநகர் பக்கம் தான் திரும்ப போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்குது சித்தங்கேணியில். இப்படியே நாங்கள் நேராக போவோம். பாருங்கோ, சித்தங்கேணி சிவன் கோயில் இருக்குது. அப்படியே நாங்கள் நேராக போவோம். பாருங்க, இதுதான் சித்தங்கேணி உண்மையான இடம். ஏனெண்டா இந்த இடத்துல இந்த ஊரில் வந்து சித்தர்கள் வாழ்ந்ததாகவும் இங்கே கூறப்படுகின்றது. இதில் ஒரு பெரிய அரசு மரம் நிற்கிது பாருங்க. அரசு மரத்தோட வந்து ஒரு வைரவர் ஆலயம் இருக்குது. அதோட ஒரு பாழடைந்த கேணியும் இருக்குது பாருங்க. அப்படியே நாங்கள் நேராக போவோம். வலிகாம மேற்கு பிரதேச சபை தலைமை அலுவலகம் இருக்குது. இப்போ கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குது. தொல்புரம். அப்படியே பார்த்தீங்களாண்டா நாங்கள் நேராக போவோம். இது வந்து வடக்கம்பெற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம்.
ஓ இது ஆலய முகப்பு முன் கோபுர வாசல் வேறங்க எப்படி இருக்குதுண்டு. அப்படியே நாங்கள் திரும்புவோம். இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, பன்னாகம் மெய்கண்டான் மகா வித்தியாலயம். இப்படியே நாங்கள் நேராக போவோம். இப்படியே நாங்கள் நேராக தான் போகிறோம். இப்படியே நாங்கள் திரும்பவும் வலது கை பக்கமாக சுழிபுரத்தில் பெரிய சந்தி ஒன்று இருக்குது, காட்டுறேன். இது சுழிபுரம் சத்தியக்காட்டு சந்தை. இந்த வாசல் பூட்டப்பட்டிருக்கு. அப்படியே நாங்கள் போவோம். வலிகாமம் மேற்கு பிரதேசவை பொதுச்சந்தை சத்திய காடு. பாருங்க, மரக்கறி வியாபாரிகள் ஒருத்தரும் இல்லை. தான் போகிறோம் கரநேரு போகிற பாதையால். இதில் ஒரு மாடி வீடு இருக்குது. மாடி வீடு சேர்ந்து 3 கடை இருக்குது. நாங்கள் நேராக தான் போகிறோம். விக்டோரியா பாடசாலை இதுதான். சுழிபுரத்துலேயும் இது மிகப்பெரிய ஒரு பாடசாலைன்னு சொல்லலாம். தேசிய பாடசாலை. இது இப்போ எல்லாம் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. திரும்பிட்டோம். நாங்கள் இப்போ பராளை வீதிக்கு தான் போகிறோம். பராலையில் பிள்ளையார் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, அதையும் நாங்கள் சுற்றி காட்டுறேன்.
ஐயா ஒரு வடை எவ்வளவு?
20 வடை 100 ரூபா.
ஆ,
20 வடை 100 ரூபா.
20 வடை 100 ரூபா. இது எந்த கடை, எந்த இடத்துல இருக்கு?
சுழிபுரம்.
சுழிபுரம் ஓடம்.
சுழிபுரம் போஸ்ட்.
சுழிபுரம் போஸ்ட்.
பராளா வீதி சுழிபுரம்.
பராளா வீதி சுழிபுரத்தில் இருக்கு. என்ன இந்த ரோட்டு கரையோட கிடக்கு.
ஆ.
ஆ, ஐயாவுக்கு என்ன பேர்?
ஐயா கோபாலமில்ல ரஞ்சன்.
கோவாலப்புள்ள
ரஞ்சன்.
சிறு சாய்ராம் ஸ்வீட் சுண்டல். பராள வீதி நாங்கள் திரும்பிட்டோம். இப்படியே நாங்கள் நேராக போவோம். ஏ ஏரம்பு கடை இருக்கு. பாருங்க, இந்த பராளையில் வந்து ஒரு பழைய காலத்து வீடு ஒன்று இருக்குது பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருஷம் பெரும் நினைக்கிறோம் அந்த வீடு. இப்படியே நாங்கள் பராள பிள்ளையார் கோயில் முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். இதால் திரும்ப போகிறோம். இங்கே வேறுங்கோ, இந்த வயல்வெளியை பாருங்க, எப்படி பச்சை பசல் என காட்சி அளிக்குதுண்டு ரெண்டு பக்கமே. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்குது. இது பெரிய ஒரு குளம். இப்போ நாங்கள் வந்து பராளையம்பதி, அதாவது முருகன் கோயிலுக்கும் பிள்ளையார் கோயிலுக்கும் வந்துட்டோம். இதுதான் நுழைவாயில், கோயிலுக்குள்ளே போகிற பாதை. நாங்கள் திரும்புவோம். பாருங்க, இங்கே சூரசம்ஹாரம் நடந்து கொண்டு இருக்குது இந்த கோயிலில்.
அந்த இப்படியான மனிதர்களை தேவர்கள் மானிட மனிதர்களாகிய நாங்கள் இந்த மண்ணிலே பிறந்து நல்லவற்றை சொல்லி இந்திரன் போல வாழ்ந்து வாழ்தல் தர்மம் என்று சொல்லப்படுவது.
ம்
விளக்கப்பட்ட அந்த தர்மம் என்று சொல்லப்படும்.
சரியா, இரு வாரேன், வீடியோ எடுத்துட்டு வரேன்.
அந்த விதிமுறைகளை பின்பற்றாது விளக்கப்பட்ட விதிமுறைகளை பின்பற்றி வாழ்தல் பாவம் என்று சொல்லப்படுகின்றது.
இரு வாரேன்.
அப்படியாக இந்த விதிமுறைக்கமைய முன்பு ஒரு காலத்திலே தேவர்கள் வேதங்களிலே விதிக்கப்பட்ட விதிமுறைகளை கடைப்பிடிக்காது விளக்கப்பட்ட விதிமுறைகளை அதாவது ஒரு நாட்டு அரசனுடைய அறிவு நாட்டு மக்களுடைய தலைவிதியில் தான் செயல்படும். அதாவது தேவர்கள் செய்த தவத்தின் மேலாக ஒரு காலத்திலே தக்கன் தேவர்களுக்கு தலைவனாக வந்துவிட்டான். அவன் பெருமானத்திலே அன்பு கொண்டு தவம் செய்து பெரிய மரங்களை எல்லாம் பெற்றவன். பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு காலத்திலே பெருமான் மீது வெறுப்பு கொண்டு அவரை மதியாமல் ஒரு வேள்வியை செய்தவன். அந்த வேள்வியிலே தேவர்கள் எல்லோரும் பங்கு பற்றினார்கள். பங்கு பற்றி அவனால் கொடுக்கப்பட்ட அவிப்பாகத்தை உண்டும் மேலும் அவனால் கொடுக்கப்பட்ட பொருள்களை ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள். அப்போது இதனை அறிந்த தனிசி
பார்க்குறதுக்கான பாருங்க, சுற்றி வர நிறைய பக்தர் எல்லாம் நிற்கணும்.
நீ பெரும் பெருமானம் இருந்து வரங்களையும் பெற்றதன் காரணமாக இல்லாமல் இந்த பட்டம் பதவி அதிகாரத்தையும் பெற்று இன்று தேவர்களுக்கெல்லாம் அரசராக இருக்கின்றாய். அரசராக இருக்கின்ற நீ உனக்கு இவ்வளவு செல்வத்தையும் தந்த பெருமானை மதிக்காமல் ஒரு வேலையை செய்தால் தனது சகோதரர்களோடு சேர்ந்து இந்த தேவர்களை சிறைச்சாலையிலே அடைத்து பெரிதும் துன்பப்படுத்துகின்றார். அவனை இந்த மூவரையும் சங்காரம் செய்து இந்த அந்தந்த நகரத்திலே உள்ள தேவர்கள் எல்லோரையும்.
போன் அடிக்கிறா எடுத்துட்டான் கொஞ்சம். இப்போ முதலாவது தலை விழுத்தி இப்போ ரெண்டாவது தலையை போட்டு இப்போ சூரனை கொண்டு போப்பினோம் ஆட்டுறதுக்கு. டவுலில் போட்டுட்டு இப்போ சூரனை தூக்கி கொண்டு போப்பினோம் பாருங்க. இது கோயிலை சுத்தாத போல நடக்கு. அந்த முன்னுக்கு வச்சு தானே அந்த சாமியை மட்டும் சுற்றி சூரன் ஆட்டினோம். ஆனால் சில ஆலயங்களை பார்த்தீங்கன்னா கோயில் சுற்றி வேற ஆட்டிவினோம். ஆனால் இந்த ஆலயத்தில் வித்தியாசமாக இருக்குது.
இப்போ பிள்ளையார் ரூபத்தில் வந்திருக்கிற சூரன் பாருங்க. சூரன் போகிற நாங்கள் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வலிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து இந்த கோயிலில் நிற்கணும். அப்படியே நாங்கள் ஊரை சுற்றி பார்ப்போம் அங்கால. இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். அப்படியே நாங்கள் வந்து பனிப்புலம் ஒழுங்கால பனிப்புலம் அந்த ஊரால நாங்கள் போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வயல்வெளி நல்லா இருக்குது. பாருங்க, சின்ன குழந்தைகள் எல்லாம் அந்த வயல்வெளி கண்டு விளையாடினோம்.
போகிற பாதையில் வந்து ஒரு காளி கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இது சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம். தொடர்ந்து போவோம். இது வந்து பனிப்பழத்துக்கு போகிற பாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. இங்கே பாருங்க, இதில் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இந்த ஊரை பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்க. என்னடா எனக்கு தெரியலை இந்த சுழிபுரத்தை பற்றி, எனக்கு முழுசாக அந்த ஊரை பற்றி தெரியல. என்னடா அந்த ஊரில் வந்து நிறைய வரலாறுகள், நிறைய கதைகள் எல்லாம் இருக்குதாம் இந்த ஊரை பற்றி. தெரிஞ்சால் யாராச்சும் தெரிஞ்சால் சொல்லுங்க. வந்து ஏதோ காளி கோவில் வீதியால் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்த ஊருக்கே நிறைய வீடுகள் எல்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் சுழிபுரத்தில் வந்து அதிகளவான வீடுகள் எல்லாம் இங்கே இருக்குது. ஆனால் அக்கம் பக்கம் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தூர தூரத்தான் இருக்குது. உண்மையில் பாருங்க, ரெண்டு பக்கமும் பனைகள், அங்கால மரங்கள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. கூடுதலாக இங்கே பனைகள்லாம் அதிகமாக காணப்படுது. பாருங்க, இதுவும் ஒரு வீடு இருக்குது. இங்கே வந்து இங்கால பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறார்கள் போல இருக்குது. தெரியலை எனக்கு வடிவா. இப்படி நாங்கள் திரும்புவோம். இந்த பாதை எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலை. அப்படியே நேராக தான் போகிறோம். இது எங்கேயோ இப்படி எங்கேயோ போகுது தான். இங்கே ஆரம்ப காலத்து வீடு இருக்குது. இந்த ரோடு மண் ரோட்டுக்கு இறங்கிட்டோம். ஆனால் இந்த வீதிகளை பாருங்க, குன்றும் குழியுமாக இருக்குது. இந்த வீதிகள் போக முடியாத நிலைமை. இதில் ஒரு பெரியம்மா ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கணும். பாருங்க, எந்த உயரத்தில் மதில் கட்டியிருக்கணும் வண்டி. நாங்கள் நேராக போவோம். நாங்கள் சுழிபுரம் காலுவான் சந்தியால் தான் நாங்கள் இப்போ போகிறோம்.
Wait wait wait. இங்கே வேறுங்க, இதில் ஒரு காளி கோயில் ஒன்று கட்டி இருக்கிறோம். இப்படியே நேராக போவோம். இப்படியே நாங்கள் நேராக போனால் பத்திரகாளி கோயிலுக்கு போகுது. இப்படியே நாங்கள் திரும்பிட்டோம், நாங்கள் பத்திரகாளி போகிறோம். இப்படியே நாங்கள் போனால் கோயிலுக்கு போகலாம், பத்திரகாளி கோயிலுக்கு. பாருங்க, இதுதான் சுழிபுரம் பத்திரகாளி கோயில். இப்போ கிட்டடியில் இந்த கோயிலில் பொங்கல் நடந்தது. இப்போது தற்போது வந்து புனருத்தாரணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலை நான் முழுசாக காட்டுறேன். இந்த கோயிலுக்கு வர்ண வேலைகளெல்லாம் நடைபெறுது. சரி, நாங்கள் அப்படியே திரும்புவோம் வாங்கோ. இதில் ஒரு பிளான் பிள்ளையார் கோயில்லையும் வந்து சூரன் அங்கே ஆடிக்கொண்டிருக்கிறோம்.
தொண்டமனார் செல்வ சன்னதிக்கு வருஷா வருஷம் கந்த சஷ்டிக்கு விரதம் ஆடுறதுக்காண்டி நாங்கள் இது ஒரு சேவையாக செய்து கொண்டிருக்கோம். ஃப்ரீயாக எல்லா ஊர் வழியாகவும் நாங்கள் வீடு வீடாக போய் இளநீ வெட்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
அவர் ரன்.
அந்த ஓனரை
தம்பி, இது வந்து ஒரு சேவை என்று சொல்கிறேன், ஒரு என்னன்னு சொல்கிறது.
அப்போ நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு வரீங்க, வருஷம் வருஷம் செய்து கொண்டு கிட்டத்தட்ட எத்தனை நீங்கள் எவ்வளோ எத்தனை இளநீ கொண்டு வந்து கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம். கூடுதலாக வந்து எவ்வளோடா நாங்கள் 10,000 12,000 இளநீ கிட்ட கொடுக்குறோம். என்ன எவ்வளவு எங்களுக்கு ஊருக்குள்ளே சேருதோ அவ்வளோ இளநீ நாங்கள் வெட்டி கொடுத்து வந்துருக்கோம்.
அந்த விரதம் பிடிக்கிறார்களுக்கு கொடுக்குறீங்க. சரி அண்ணா.
சரி.
இது வந்து இதெல்லாம் ஊரில் நிற்கிறதெல்லாம் ஊர் இளைஞர். அப்போ ஊரில் போய்த்தான் இந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்க்கிறார். இதுக்கு ஒரு ஆள் ஸ்பான்சர் பண்ணுறாருன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார் அப்பர் அண்ணன்னு சொல்லி. அவர் வருஷம் வருஷம் இந்த வருஷம் வரையலாம் போச்சு ஆள். அப்போ அவர் வராட்டி.
இந்த படியல் இந்த சாப்பாட்டு செலவு அது இதுக்கு போடுவார். அப்போ இளநியெல்லாம் சும்மா தான் கிடைக்கும். அப்போ நாங்கள் இந்த படியலை பிடிச்சி அவர் கொஞ்சம் உதவி செய்வோம்.
தொடர்ந்து நீங்கள் 5 நாளும் கொடுக்குறீங்களா இல்லைன்னா
இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கு
இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கு தான்
இன்றைக்கு மட்டும்தானா?
மட்டும், இன்றைக்கு மட்டும்தான்.
இந்த சூ
கடைசி தீர்த்தம். இன்றைக்கு வந்து அவைக்கு விரதம் பிடிக்கிறவைக்கு
மற்ற நாளில் இளநீ இல்லை தானே,
ஆ
இன்றைக்கு சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லை, விரதம்.
அவை அங்கே சூரந்தலை விழுந்தோடனே இந்த இளநியை தான் குடிக்கணும்.
இளநீ தான் குடிக்கணும். மற்ற நாளில் இளநீ குடிக்கிறதில்ல, பிறகு தீர்த்தம் 5 நாளும்
அதுக்காண்டி தான் இளநியை கொடுக்குறோம் நாங்கள்.
தீர்த்தமா தீர்த்தமா.
தீர்த்தம். அது அங்கே தீர்த்தம் ஊற்றுவோம். அப்போ அந்த தீர்த்தம் ஊற்றி முடிஞ்ச பிறகு இங்கே இன்றைக்கு மட்டும் இளநீ.
அது அங்கே தீர்த்தம் முத்துவின கோயிலில்
ம்
இப்போ இது ஒரு கிட்டத்தட்ட நான் அறிய ஒரு 20 வருஷமாக இதிலேயே வச்சு கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இதில் வச்சே கொடுத்து கொண்டிருக்கீங்களா?
ஓ, இதிலேயே வச்சு கொடுக்குறோம்.
சில இடத்துல வந்து கோயிலுக்கு பக்கத்துல எல்லாம் கொடுக்குறவே இல்லை, அந்த
ஓ,
அங்கேயும் கொடுக்குறோம், அங்கேயும்
டிராக்டரில்.
அதுவும் ஊராக்கள் கொண்டு வந்து கொஞ்சமாக கிடைச்சா கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுக்குங்க.
கொடுத்துருக்குறாங்க.
ஆ நிறைய கிடைக்கும்.
எங்களுக்கு நிறைய கிடைக்கும். இன்றைக்கு ஒரு 7500 இளநீ வட்டி கொடுத்துட்டோமோ ஊர் சனத்துக்கு
கிட்டத்தட்ட இளநீ எல்லாம் அங்கேருந்து வரும். ஊர்ட்ட
ஊராக்கிட்ட போய்
இந்த தொண்டமனாறு
தெரிவினம்.
கோயிலுக்கு கொண்டு சொல்லு.
ஆ தொண்டமனாறு.
தொண்டமனாதுல. அப்போ அதில் கொஞ்சம் புரிம்பா வச்சிருக்கிறோம்.
சரி அண்ணா.
அப்போ சூரந்தலை வட்டி முடிய கொஞ்சம் சனம் தோஞ்சிட்டு வரும், முடியலை.
ஆ இன்னும் முடியலையா? இன்னும் முடியலை.
ஓ, அப்போ
இப்போ போகிற வாரம் தெரிந்தால் நான் கூட குடிக்குது.
சரி அண்ணா.
வேறு வாரம் ரெண்டு இல்லை, எல்லாருக்கும் தான்.
போகிற வார ஜனம் தான் எல்லாம் குடிக்கும்.
ம் ஆ இப்போ இளநீ வாங்கிட்டேன். இப்போ இளநீ குடிக்க போகிறோம். ஆனால் இரவு நேரத்தில் வந்து இளநீ குடிக்கிறதுனால இனிப்பாக இருக்குது. என்னடா இன்றைக்கு கந்த சஷ்டியை முன்னிட்டு எல்லா மக்களுக்கும் வந்து ஃப்ரீயாக இளநீ குடிக்கணும்.
என்ன குடிங்க.
இப்போ நாங்கள் செல்வச்சன்னதி ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, இன்னும் சூரன் இங்கே முடியலை.